காவேரிப்பட்டினம் அருகே தேங்காய் கொப்பரை கொள்முதல் நிலையத்தை திறந்து வைத்த முன்னாள் எம்எல்ஏ சமரசம். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள மிட்டகல்லி கிராமத்தில் காங்கிரஸ் கட்சியின் தியாகியுமான தொழிலதிபருமான லோகநாதன் முனியப்பன் தேங்காய் கொள்முதல் மற்றும் கொப்பரை கொள்முதல் நிலையத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினருமான முன்னாள் மிட்டஹள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் மாநகர எல் சுப்பிரமணியன் சாந்தி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மருத்துவருமான சமரசம் மற்றும் தொழில் அதிபருமான தேங்காய் ஜி சுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டு விவசாயிகளை போக்கிரிக்கும் விதமாக துவங்கப்பட்டுள்ள தேங்காய் கொள்முதல் நிலையத்தினை குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தனர். எம் நியூஸ் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து துரைசா தங்கபாலு.
வைப்பா அப்படி. குங்குமம் தடவை சொல்லு. தண்ணி வேலவு சொல்றேன் தலைவர், தண்ணி வேலவு.
தாழ்ந்து வரணும் வயசு.
வைப்பாங்க. ரெடி. ரெண்டா பக்கம் வைப்பா. இப்படியே எடுத்துக்கோ. பிளாஸ்டிக் பக்கம். ஏய். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. சுட்டு விடு, கருப்பு. அமுச்சு விடு, அமுச்சு விடு.
என்னப்பா புதுசாக இருக்குதேப்பா. அம்மானி அண்ணன்.
பொறிக்கிட்டோம், பொறிக்கிட்டோம். இல்ல இல்ல.
சூப்பராக போடுங்க.
நல்லா அகலமா நீட்டா நில்லுங்க.
சார் அப்படியே பாருங்க சார், அப்படியே பாருங்க.
சார், அப்படியே இங்க பாருங்க சார்.
சார், ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. எடுத்து அடிச்சார் ஒரு அடியா. ஏப்பா, குமாரு, கபடியில் பண்ணிட்டு போறாரு.
ஒரே விட்டு விட்டார்.
ஆமா.
அடி இரு.
இப்படி திரும்பி எடு.
முன்னாடி வாமா.
அக்கா, அக்கா.
பொறுமை பொறுமைம்மா, பொறுமை பொறுமை.
அக்கா.
பொறுமை. ஆ.
அக்கா, அங்கே பாருங்கக்கா.
ஓகே ஓகே மாமா, அங்கே பாருமா, அப்படியே பாருமா. ஆ ஆ ஓகே.
சமரசம்.
ம்.
சரி தலைவரே. சரி, எங்கள் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது காலையிலேயே கொடுத்துட போகலாம்.
போட்டோ எடுங்க. போட்டோ எடுப்பா.
அண்ணா, ஒரு நிமிஷம்ண்ணா.
ஆ, எடுங்கப்பா.
அன்பு அன்பு பின்னாடி கொஞ்சம்.
இருப்பா அக்கா.
கொஞ்சம் இங்கே பாருங்க.
மருத்துவர் ஐயா அவர்கள்.